புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தடம் பதிக்குமா, விஜய் அவர்கள் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய எதிர்பார்ப்பை, ஒரு அலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது இதற்கு முன்பாக நடந்திராத ஒரு விசித்திரமான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும். ஏன்னா கடுமையான போட்டி இருக்கும், ஒரு நெருக்கடி சூழ்ந்த போட்டி இருக்கும். சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டி மாநாடு வந்து கோயம்புத்தூரில் நடத்தினாங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் கோயம்புத்தூருக்கு போனதிலிருந்து, அங்கே முதல் நாள் அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்டதிலிருந்து, இரண்டாவது நாள் பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்டு மீண்டும் கோவையிலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை வர்ற வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு சூழ்ந்த ஒரு சூழலாக இருக்கிறது. விஜய் அவர்கள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இறங்கி அவருடைய அந்த பூத் கமிட்டி மாநாடு நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வருகின்ற வழியெல்லாம் தொண்டர்களுடைய அலப்பறை வந்து தாங்க முடியல. அது வந்து தாங்க முடியலையா, அலப்பறையா, இல்லை விஜய் அவர்களை நேரில் பார்க்கணும், விஜய் அவர்கள் ஒரு முறையாவது நம்ம நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் அந்த இடத்துல இருக்கு. வரக்கூடிய அந்த இளைஞர்கள் பட்டால வந்து விஜய் அவர்களை வரவேற்பதற்காக, உற்சாகமான வரவேற்பு கொடுப்பதற்காக, அதாவது 18 வயது நிரம்பியவர்களா, இல்லை 18 வயதை தொடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறவர்களா, இல்லை 15 வயசு 16 வயசு இருக்கிறவர்களா, வாக்கு செலுத்தக்கூடிய வயதை எட்டியவர்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் அந்த இடத்துல இருக்கத்தான் செய்கிறது. நீங்கள் அங்கே எங்கே பார்த்தாலும் இளைஞர்கள், இளைஞர்கள், அவர்களை சிறுவர்கள் என்று சொல்ல முடியாது, இளைஞர்கள். ஆனால் வாக்கு செலுத்தக்கூடிய வயதை எட்டியிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த வயசில் இருக்கிறவங்க வாக்கு 18 வயது நிரம்பியவர்களாங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இளைஞர்கள் கூட்டம் விஜய் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு. எதிர்பார்க்கப்பட்டதை விட பல மடங்கு அங்கே மக்கள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் கூடினார்கள். நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 35 வயதிற்குள்ள, 35ங்கிறது அதிகம் தான், 30 வயதிற்குட்பட்ட இளைஞர்களாகத்தான், 30 வயதுங்கிறது இளைஞர்கள்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் அந்த வட்டத்திலேயே வச்சு கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வயதுக்குள்ளவர்கள் தான் நாங்கள் அதிகமாக பார்க்க முடிகிறது. அண்ணன், எங்களுடைய வாக்கு உங்களுக்கு தான், எங்கள் உயிர் நீங்கள் தான் அப்படின்னு ஒரு மரத்துலேருந்து தாவி விஜய் போகக்கூடிய வாகனத்தில் ஏறி அவருடைய வெறித்தனமான அந்த உற்சாகமான ஆரவாரமான அந்த வரவேற்புங்கிறது, அது வரவேற்புன்னு சொல்கிறதா, இல்லை விஜய் அவர்களை பயமுறுத்துறது சொல்கிறதா, இல்லை திரையில் பார்த்த விஜய் அவர்களை நேரில் பார்க்கணுங்கிற உற்சாகத்தில் அந்த சந்தோஷத்தில் மரத்துலேருந்து தாவி அவர் வண்டியில் போயிட்டு விஜய் அவர்களை வரவேற்கிறது, அவர் கழுத்தில் கட்சியுடைய அந்த துண்டை வந்து போட்டு வரவேற்கிறதுங்கிறதெல்லாம் இது ஏற்புடையதா, இது வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பா அப்படிங்கிறது ஒரு பக்கம் சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. இந்த மரத்திலிருந்து தாவி வந்து இந்த விஜய் ரசிகர்கள் பண்ணக்கூடிய அந்த வரவேற்புங்கிறது ஏற்றுக்கொள்ளலாமா, இல்லை வேறு மாதிரி, இது நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வேறு மாதிரியான ரியாக்ஷன் ஏற்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. அதே போல் கூட்டத்திலிருந்து அதை 2 நாள் அந்த பூத் கமிட்டி மாநாடு முடித்து மீண்டும் கோவையிலிருந்து சென்னைக்கு கிளம்புகின்ற போது ஒரு பக்கம் செருப்பு வீசப்பட்டிருக்குது. அது யார் அந்த செருப்பை வீசினது, யார்? ஏர்போர்ட்டை வருகிற போது விஜய் அவர்களுடைய தலையை வந்து தட்டி விட்டு ஒரு ஸ்லிப் ஆனார். ஒரு நடந்து வருகின்ற போது அவர் ஸ்லிப்பானார், தலையில் தட்டி விட்ட மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். இந்த சம்பவங்கள் ஏன் நடக்கிறது? விஜய் மேலே இருக்கக்கூடிய அக்கறையிலையா, விஜய் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையிலையா, இல்லை நம்முடைய கட்சி தலைவரை நேரில் பார்த்துருக்கக்கூடிய சந்தோஷத்திலையா, இல்லை நடிகராக அவரை பார்த்த சந்தோஷத்திலையாங்கிற பல்வேறு கோணமாக இருந்தது இருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் நம்முடைய இலக்குங்கிற ஒரு முன்னெடுப்போட தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய அரசியல் பயணத்தை முன்னெடுக்கிறாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, அப்பா அம்மா 3 பிள்ளைகள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு 5 பேர் அப்படி இருக்கிறாங்கன்னா அந்த 5 பேரில் 3 வாக்குகள் நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு விழ வாய்ப்பு இருக்கிறது. அப்பா அம்மாவை தவிர்த்து பிள்ளைகள் வந்து விஜய் அவர்களுக்கு தவெக தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்கு செலுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் என்னன்னா, பேரண்ட்ஸ் வந்து திமுகவோ அதிமுகவோ அப்படி சார்ந்திருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்க பழைய ஆளாக இருப்பாங்க, அதாவது வயதில் மூத்தவர்களாக இருப்பார்கள். 50 வயதுகள் 55 வயதுகளை கடந்தவர்கள் வந்து திமுக அதிமுக ஆதரவாளராக இருப்பார்கள். அவர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து விஜயனுடைய ரசிகர்களாக இருப்பார்கள், விஜய்க்கு வாக்கு செலுத்துபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அவருடைய நண்பர்கள் வட்டத்தில் நம்ம தலைவர் தான் நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேன்வாஷிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொத்து கொத்தாக விஜய் அவர்களுக்கு வாக்கு விழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எது நடந்தாலும் அது வந்து விஜய் கட்சிக்கு சாதகமானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இளைஞர்கள் கடைசி நேரத்தில் யாருக்கு வாக்கு செலுத்துவார்கள், யாருக்கு வாக்கு செலுத்தினார்கள்ங்கிறத மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பூத் கமிட்டி இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல விஜய் ரசிகர்கள் கொத்து கொத்தாக விஜய் அவர்கள் விஜய் தவெகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார்கள். அதில் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தாவேக்கானுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்தை அந்த கூட்டத்திலே சொல்றார். நாங்கள் வந்து 4 மண்டலங்களாக இந்த பூத் கமிட்டி மாநாடை நடத்துகிறோம். முதல் முறையாக கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் தேர்வு பணி நடத்தியிருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இங்கே நாங்கள் ஒரு 8500 பேர் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அளவு கடந்த நபர்கள் வந்துட்டாங்க, தொண்டர்கள் வந்துட்டாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த 8500 பேருங்கிறது எங்களுக்கு 8.5 லட்சம் பேர். இன்னும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நான் 3 மண்டலத்தில் நடத்த வரோம். எங்களுக்கு கிட்டத்தட்ட இதுவே 40 லட்சம் பேர் வந்துட்டாங்க. எங்களுடைய இலக்கு 1 கோடி பேர் அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தையே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பூரிப்பான ஒரு சந்தோஷமான ஒரு கள நிலவரமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாக்குகளை, இந்த தொண்டர்களை, இந்த இளைஞர்களை கட்டுக்கோப்பாக வாக்காளர்களாக மாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் வாக்கு செலுத்தக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்துவார்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்பு 2026 அப்படிங்கிறது. வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியக்குறியும் இருக்கிறது, அங்கே கேள்விக்குறியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.